விளைவு தான் இது. எல்லாருமே ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸாக மாறி இந்த குறிப்பாக இந்த தமிழ்நாடு பியூரோக்ராட்ஸ் கிட்ட இந்த சமூக ஊடகங்கள் மூலம் ஒரு விளம்பர வெறி, அதுதான் இந்த அம்பேத்கர் அவருடைய விஷயத்திலேயே நடந்திருக்கு. இவர் என்ன பண்றாரு, தமிழ்நாடு போலீஸ் கிட்ட எப்பவுமே ஒரு குற்ற வழக்குல மற்றும் சிலர்னு போட்டு அவங்களுக்கு யார் யாரெல்லாம் தேவைப்படுதோ அவங்களெல்லாம் தூக்குறது வந்து ஒரு தொடர் யூஸ்வல் ப்ராக்டிஸாவே இருக்கு தமிழ்நாடு போலீஸ்ல. எஃப்ஐஆர்ல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது, முதல் தகவல் அறிக்கை குற்ற எண் ஐம்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இவங்க கணவருடைய பெயர் இல்லை, மற்றும் சிலர்னு இருக்கு. அப்ப ரொம்ப சமீபத்துல உச்சநீதிமன்றம் தொடர்ச்சியா ஒரு விஷயத்துல கவனம் செலுத்திட்டு வருது. இந்திய சிறைகள்ல ம-, மனிதர், அதாவது human, Indian prison have been flooded with ஹியூமன்ஸ்ன்னு சொல்றாங்க. இது வந்து தொடர்ச்சியா ரிமாண்ட் பிரிசனர்ஸ் வந்து சிறைகள்ல அதிகமா இருக்கிறாங்க. ரொம்ப சமீபத்துல வெளியான ஒரு ரிப்போர்ட்ல கூட ஆசியாவிலேயே ரிமாண்ட் பிரிசனர்ஸ் அதிகமா இருக்கக்கூடியது இந்திய சிறைச்சாலைகள் தான் அப்படின்னு சொன்னதுனால உச்சநீதிமன்றம் இந்த கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் கொடுத்துட்டு தான் கைது பண்ணன்றதை தொடர்ச்சியா வந்து வலியுறுத்திட்டு வருது. ரொம்ப சமீபத்துல Rajesh Shah versus state of மகாராஷ்டிரால மரியாதைக்குரிய நீதியர், ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதியர் கவாய் அவர்கள் கடைசி தீர்ப்பு கொடுத்தாரு. அதுல அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, கிரா-, கைது செய்வதற்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் கொடுக்கணும், ரிட்டர்ன்ல கொடுக்கணும், அவங்களுக்கு தெரிந்த மொழியில கொடுக்கணும். இது ஏன் இந்த கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட்டை ஸ்ட்ரெஸ் பண்றாங்கன்னா, இந்த மாதிரி மற்றும் சிலர், அஹ், சம்பந்தமே இல்லாத ஒரு வழக்குல கைது பண்றதெல்லாம் இதெல்லாம் தவிர்க்கப்படும். இங்க இருக்கக்கூடிய நீதிமன்ற நடுவர்களும் கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் கொடுக்காம நாற்பத்தி ஒண்ணு ஏ குற்றவியல் நடைமுறை சட்டம் கம்ப்ளை பண்ணாம ரிமாண்ட் வந்தா எடுக்கக்கூடாது. ஆனா இவங்க வழக்குல, இந்த பெண்மணி வழக்குல நடந்தது என்னன்னா, இவங்களுக்கு கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்டும் கொடுக்கல, என்ன காரணத்துக்காக கைது செய்யப்படுறாங்கன்னு சொல்லல, ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸும் கொடுக்கல. ஒரு எஃப்ஐஆர்ல பெயர் இல்லாத போது இவங்க குற்றம் புரிந்திருக்கிறாங்கன்னு தெரியும் பொழுது ஆய்வாளர் இன்னைக்கு முகநூல்ல பதிவு போட்டிருக்கிறார் ரெண்டு நாள் முன்னாடி. அவர்கிட்ட ஒரு மூணு கேள்வி கேட்க விரும்புறேன். ஏங்க உங்க குற்ற எண் ஐம்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து படி நீங்க விசாரணை தடுக்கிறத நீதிமன்றமே தலையிட முடியாது. நீங்க எப்படி ஒரு காவல் அதிகாரி எப்படி விசாரணை நடத்தணுன்றத even high court supreme court கூட மேண்டேட் பண்ண முடியாது. நான் அதுக்குள்ள போல. ஆனா இவங்களை என்ன பண்ணிருக்கணும், ஒரு ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸ் கொடுத்து, ஒருவேளை இவங்களை அக்யூஸ்டுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸ் கொடுத்துருக்கலாம், இல்ல விட்னஸா இருப்பாங்கன்னு நினைச்சீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி நோட்டீஸ் கொடுத்துருக்கலாம். ரெண்டை கொடுத்து அவங்கள சம்மன் பண்ணி விசாரிச்சு இந்த, இந்த அடிப்படையில உங்க மேல ஏதோ ஒரு முகாந்திரம் இருக்கு, உங்களுக்கு நான் இந்த கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் கொடுக்குறேன், இந்த, இந்த த-, அடிப்படையில உங்களை கைது செய்யப்பட வேண்டியது என் கடப்பாடா இருக்கு, இந்த வழக்கு விசாரணை தொடரலன்னா நீங்க சிறையில இருக்க வேண்டியது தேவையா இருக்குன்னு ஒரு கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் கொடுத்து கைது பண்ணிருப்பாங்க. ஆனா இது எதுவுமே, இந்த நடைமுறை எதுவுமே பின்பற்றப்படல. ஒண்ணு. ரெண்டாவது, எப்ப சர்ச் வித்தவுட் வாரண்ட் கண்டக்ட் பண்ணலாம், அத்தியாவசியமா தேவைப்படுது, ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ் நடந்துச்சு நீங்க நடத்தலாம். ஆனா நீங்க நடத்துனது ஒரு சர்ச்சே கிடையாது.
லிட்ரலா நீங்க ட்ரெஸ்பாஸ் பண்ணி வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பிரைவேட் ப்ராப்பர்ட்டிஸை டேமேஜ் பண்ணிருக்கீங்க, தெஃப்டை நடத்திருக்கீங்க, திருட்டு திரு திருடி இருக்கிறார் இன்ஸ்பெக்டர் அம்பேத்கர். வீட்டுக்குள்ள புகுந்து எண்பதாயிரம் ரூபாய் பணத்தையும் ஐந்து சவர நகையும் திருடி இருக்கார். ஏன் திருடி இருக்கிறாருன்னு சொன்னா, இன்னைய வரைக்கும் எடுத்த பொருட்களை கேஸ் ப்ராப்பர்ட்டியா ஆக்கல. இன்னைய வரைக்கும் எடுத்த பொருட்களை வழக்குக்கு சம்பந்தப்பட்ட பொருட்களை அவர் காட்டல. காட்டல என்ன காட்டாத போது அது திருட்டு. ஏன்னா ஒரு காவல் அதிகாரி எடுக்கும் பொழுது அவருக்கு சில விதிமுறைகள் இருக்கு. அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாம அதிர்ச்சிக்குரிய தகவல் என்னன்னா, அந்த தெருவில் இருக்கக்கூடிய பல வீடுகள்லயும் சர்ச்சை நடத்தி இருக்கிறாங்க. எந்த யாரு இவங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது? அப்ப இது எல்லாம் கவனிக்க வேண்டியதா இருக்கு. ஆய்வாளர் அம்பேத்கர் இதுக்கு முன்னாடியே இது மாதிரி ஒரு புகார் வந்தது. ஆனா இப்ப ரொம்ப ரெண்டு மூணு நாட்களா அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, சமூக வலைதளங்கள்ல பழைய போட்டோக்கள்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு, குறிப்பா தலித் மக்களோட இருந்த போட்டோலாம் எடுத்து போட்டுட்டு தான் ஏதோ தலித் மக்களுக்கு ஆதரவானவர் போல காட்டுறாரு. நம்மளுடைய கன்சர்ன் என்னவா இருக்குன்னா, ரெண்டு மூணு விஷயம். ஒண்ணு, கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் கொடுக்கல, ஃபார்ட்டி ஒன் ஏ கம்ப்ளை பண்ணல, ஆனாலும் ரிமாண்ட் நடந்திருக்கு. ஒரு கை குழந்தை இருக்கிறாங்க, ஒரு இருபத்தி ரெண்டு வயது இளம் பெண், ஒரு கை ஒரு வயசு குழந்தை, பால் குடிக்கிற குழந்தை இருந்த போது இந்த ரிமாண்ட் எப்படி நடந்தது? இதுவே வந்து சர்ச்சைக்குரியதா இருக்கு. அந்த நீதிமன்ற நடுவர் எப்படி இந்த ரிமாண்டை அக்செப்ட் பண்ணாரு? நள்ளிரவு பன்னெண்டு மணி, நள்ளிரவுன்றதை தாண்டி ஏன் இந்த ரிமாண்டை அக்செப்ட் பண்ண வேண்டிய தேவை எங்க இருந்து எழுந்தது?
லேடி.
சாத்தாங்குளத்துல என்ன நடந்தது? ஒரு ரிமாண்டை ப்ராப்பரா, ஏன்னா remand is not a routine ப்ராசஸ்ன்னு A K கோபாலனா இருக்கட்டும், நக்கீரன் கோபால் வழக்கா இருக்கட்டும், எல்லாத்துலயும் வந்து ரிமாண்ட் வந்து ஒரு ரொட்டீன் ப்ராசஸ் கிடையாது, அது மெக்கானிக்கலா நடத்தக்கூடாதுன்றது உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல்கள் இருந்தும், ஆனா இதை ஒரு ரொட்டீன் ப்ராசஸா நடத்திருக்காரு. ரொட்டீன் ப்ராசஸா நடத்தினதா பல கஸ்டடி டார்ச்சர் நடந்திருக்கு. அதோடைய விளைவு நிறைய கஸ்டடி. சாத்தான்குளத்துல ரெண்டு உயிரை இழந்தோம் ஒரு ரிமாண்டர் ரொட்டீன் ப்ராசஸா நடத்துறதுனால. இப்ப இந்த அம்பேத்கர் மாதிரியான இன்ஸ்பெக்டர்ஸ்கள் வந்து இந்த சோசியல் மீடியாஸ்ல இன்ஃபுளுசஸா இருந்துகிட்டு சில தகவல்களை போட்டுக்கிட்டு ஏதோ தாங்கள் வந்து வந்து டிஜிபி ரொம்ப தெளிவா கொடுத்துருக்கிறாருங்க. எந்த போலீஸ் அதிகாரியும் இன்ஸ்டாகிராமையும் இந்த முகநூலையும் அவங்க ஒரு அந்த ப்ரொமோஷன்ஸ்க்கு யூஸ் பண்ண ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு கொடுத்தாரு. அது ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு மட்டும் இல்ல, கடைநிலை ஊழியர்களுக்கு வரைக்கும் பிறந்தோம். ஆனா இன்னைய வரைக்கும் போலீஸ்காரர்கள் இந்த சினிமாலாம் பார்த்து ரொம்ப கெட்டு போய் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வழக்குல அம்பேத்கர் மிக தெளிவாக விதிமுறையில ஈடுபட்டிருக்காரு. இது வரைக்கும் இவங்க வந்து பல்வேறு பல துறைகளுக்கு கடிதம் அனுப்பிச்சிருக்காங்க. வன்கொடுமை தடுப்பு சட்டம் எயிட்டீன் ஏ என்ன சொல்லுதுன்னா, ஒரு புகார் வந்துருச்சு, காக்னிசன்ஸ், ஒரு புகார் வந்துட்ட பிறகு நீங்க வழக்கு பதிவு பண்ணிருக்கணும். மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு தெரிஞ்சிருச்சு, மாவட்ட ஆட்சியருக்கு தெரிஞ்சிருச்சு, முதல்வர் தனிப்பிரிவுக்கு தெரிஞ்சிருக்கு, மனித உரிமை ஆணையத்துக்கு தெரிஞ்சிருக்கு, ஆதிதிராவிடர் ஆணையத்துக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா இத்தனை பேருக்கு தெரிஞ்சும் இன்னைய வரைக்கும் அம்பேத்கர், ஆய்வாளர் அம்பேத்கர் மீது ஒரு வழக்கு பதிவு பண்ணவில்லை. நீங்க வழக்கை விசாரிங்க, அது தனி, அதுக்கடுத்து விசாரிங்க. இப்படி ஒரு கிரீவன்ஸ் இவங்க கொண்டு வராங்க, என்னை கொடூரமா தாக்கி இருக்கிறாரு, பதறுது, இவங்களை கொடூரமா தாக்கி இருக்கிறாரு, அம்பேத்கரே அடிச்சிருக்கிறாரு.
அம்பேத்கரே தலைமயிரை பிடிச்சி இழுத்திருக்கிறாரு, அடிச்சிருக்கிறாரு, வீட்டுக்குள்ள புகுந்து இருக்கிற பொருட்களை உடைச்சிருக்கிறாரு, எண்பதாயிரம் ரூபாய் பணத்தை திருடி இருக்கிறாரு, அஞ்ச அஞ்சு பவுன் நகையை திருடி இருக்கிறாரு. அங்க இருக்கிற அத்தனை தலித் வீடுகளுக்குள்ளேயும் போய் இது பண்ணி இந்நேரம் இவங்க வன்கொடுமை தடுப்பு சட்டப்படி என்ன பண்ணிருக்கோம், வழக்கு பதிவு பண்ணிக்கணும். ஒண்ணு, ஒரு அங்க இருக்கக்கூடிய கலெக்டரோ டிஎஸ்பியோ அந்த இடத்துக்கு போயிட்டு விசிட் பண்ணிக்கணும். பண்ணாங்களா? இல்ல. அப்ப திமுக தலைமையிலான அரசு வந்த பிறகு தமிழ்நாடு போலீஸ்க்கு இன்னும் மீண்டும் மீண்டும் சொல்றோம், தமிழ்நாடு அரசு இந்த திமுக அரசு பொறுப்பெடுத்த பிறகு தமிழ்நாட்டில் அதிகாரிகளின் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அதிகாரிகளுக்கு பயம் இல்லை, காவல்துறை அதிகாரிகளுக்கு துளியும் பயம் இல்லை. எது நடந்தாலும் ஆளும் அரசு எங்களை காப்பாத்துன்ற மமதையில் இது போன்ற விதிமீறல்கள்ல காவல்துறை அதிகாரிகள் ஈடுபடுறாங்க. இந்த காவல் ஆய்வாளர் அம்பேத்கர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் மட்டும் இல்லாது T N P P act, Tamil public private property damage ஆக்ட்லயும் நடவடிக்கை எடுக்கணும். தெஃப்ட், அவருமே அவர் தான் திருடர், அவர் தான் திருட்டுல ஈடுபட்டிருக்கிறார். ஏன்னா எண்பதாயிரம் ரூபாய் பணத்தை அஞ்சு பவுன் நகையை எடுத்துட்டு இன்னைய வரைக்கும் கேஸ் ப்ராப்பர்ட்டியா காட்டாது, அவர் தான் திருட்டுல ஈடுபட்டிருக்கிறார். அப்படியே இவர் திருடி இருந்தாலும் கூட, இவர் கணவர் திருடி இருந்தாலும் கூட, இந்த மாதிரியான நடைமுறையில் இவர் கைது செய்யப்பட வேண்டியவர் அல்ல. ஏன்னா சட்டம் தெளிவா இருக்கு. ரொம்ப உச்சநீதிமன்றம் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லக்கூடியது என்னன்னா, கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் கொடுங்க, என்ன காரணத்துக்காக இவங்க கைது தேவைப்படுதுன்றத ரெண்டு மணி நேரம், ரொம்ப சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Rajesh Shah versus state of Maharashtra வழக்குல ரெண்டு மணி நேரம் முன்பாக கைது செய்வதற்கு, ரிமாண்ட் அழைத்து செல்வதற்கு ரெண்டு மணி நேரம் முன்பாக நீங்க அவங்களுக்கு கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் கொடுத்துட்டு let them contest the ரிமாண்ட்ன்றாங்க. அதை அவங்க வழக்கறிஞர் வச்சு கண்டெஸ்ட் பண்ணட்டும். நீதிமன்ற நடுவர்களும் இது குறித்த எந்த ஒரு அக்கறையும் இல்லாம மெக்கானிக்கல் ப்ராசஸா ரிமாண்டை கடை கடைபிடிப்பதோட விளைவு இன்னைக்கு ஒரு பெண் கை குழந்தையோட ஊடகங்கள் முன்னாடி சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒருவேளை அம்பேத்கர் முகநூல் எல்லாம் பேசுறதை விட்டுட்டு அவர் என்ன பண்ணணும்னா, நாங்க ஒரு வேலை பண்ண போறோம், அந்த காவல் நிலையத்துடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் அதை வந்து நாங்க தகவல் அறிவு உரிமை சட்டம் உயிர் மற்றும் சுதந்திரம் அடிப்படையில் இருபத்தி நான்கு மணி நேரத்துல கொடுக்கணும்னு சொல்லி நாங்க ஒரு மனு கொடுத்து கொடுக்க போறோம்.